ஆஷூரா நோன்பு என்ற ஒன்று ரமலானின் பிறகு நபி அவர்கள் அதனை பிடிக்கவில்லை, அவ்வாறு ஒன்று கிடையாது என கூறுவது சரியானதா? ஆஷூரா என்பது நபி அவர்களுக்கு வஹி இறங்கிய ஆரம்ப காலகட்டம், மக்காவிலே வாழ்ந்த காலகட்டம். மக்காவில் உள்ள ஜாஹிலியத்தில் இருந்தவர்கள், மக்கா குறைஷிகள் உட்பட இந்த ஆஷூரா நோன்பை நோற்றிருக்கின்றார்கள். எனவே நபி அவர்களும் அந்த ஆரம்ப காலம் முதல் அந்த நோன்பை நோற்றார்கள். மதீனாவிற்கு வந்ததன் பிறகு இந்த நோன்பை விசேடமாக நபி அவர்கள் முஸ்லிம்களுக்கு கட்டளையிட்டார்கள். இது பற்றி முஸ்லிம்களுக்கு இந்த நோன்பை பிடிக்குமாறும் அதனை பிடிக்கின்றார்களா என்ற விடயத்தில் கரிசனை செலுத்தி கண்காணித்து வந்தார்கள். இறுதியிலே ரமலான் கடமையாக்கப்பட்டதன் பிறகு அந்த ஆஷூரா நோன்பு கடமை கிடையாது என்பதை தெளிவுபடுத்தினார்கள். இருந்தாலும் மரணிக்கும் வரைக்கும் ஆஷூரா என்ற முஹர்ரம் பத்தாவது நாளிலே அவர்கள் தொடர்ந்து நோன்பு பிடித்து வந்தார்கள். மரணிப்பதற்கு ஒரு வருடம் முன்னதாக அந்த நோன்பை நோற்றபோது யூதர்களும் இந்த நாளை கண்ணியப்படுத்துகின்றார்களே என்று கூறிய போது, இன்னும் ஒரு வகையில் யூதர்களுக்கு மாறு செய்யும் விதத்தில் அடுத்த வருடத்தில் ஒன்பதாவதிலே நோன்பு நோட்பேன் என கூறினார்கள். இதன் சரியான கருத்து, இரண்டு விதங்களிலே யூதர்களுக்கு மாறு செய்யும் முகமாக மூசா நபியும் அவர்களது முஸ்லிம் கூட்டமைப்பும் அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்ட அந்த தினம் மூசா நபி அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அந்த நாளிலே நோன்பு பிடித்ததன் அடிப்படையில் இவ்வாறு பல காரணங்களுக்காக நபி அவர்கள் அவர்களுடைய ஆரம்ப மக்கா கால வாழ்க்கை தொட்டு மரணிக்கும் வரைக்கும் ஆஷூரா என்ற முஹர்ரத்தின் பத்தாவது நாளிலே நோன்பு நோற்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாகும். ரமதான் கடமையாக்கப்பட்டதன் பிறகு அந்த நோன்பை நோட்கவில்லை என புகாரியிலே ஹதீஸ் இருப்பதாக கூறியிருப்பது எந்த இலக்கத்திலே, எந்த இடத்திலே, எந்த பாடத்திலே புகாரியிலே அந்த ஹதீஸ் காணப்படுகின்றது? நாம் அறிந்த வரையில் இதுவரைக்கும் நாம் படிக்கின்ற அந்த சஹீஹ் புகாரியிலே அப்படி ஒரு ஹதீஸ் கிடையாது. அதற்கு முரணான ஹதீஸ்கள் சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது, சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. ஒவ்வொரு ஹதீஸ் நூல்களிலும் இது பற்றிய ஹதீஸ் இருக்கின்றது என கூறும் அளவிற்கு மரணிக்கும் வரைக்கும் நபி அவர்கள் ஆஷூரா என்ற முஹர்ரம் பத்தாவது நாளிலே நோன்பு நோற்றார்கள்.
ஒன்பதை பிடிப்பதற்கு யூத கிறிஸ்தவர்களுக்கு மாற்றமாக எண்ணம் கொண்டார்கள். அதற்குரிய வாய்ப்பு கிடைக்கவில்லை, அதற்கிடையிலே மரணித்து விட்டார்கள். எனவேதான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஒன்பது பத்து என இரு நாட்களிலும் நோன்பு பிடிப்பது சுன்னா என அந்த ஹதீஸில் இருந்து புரிந்து கொண்டார்கள். அதே போன்று இது முஹர்ரம் பத்தாவது நாள்தான் என்பதை தெளிவுபடுத்துகின்ற ஹதீஸையும் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதிமூணாவது பாடம் நோன்பு பற்றிய பாடமாகும். அதிலே இருபதாவது தலைப்பிலே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் இந்த முஹர்ரம் நோன்பு பற்றித்தான் அவர்களிடம் கேள்வி கேட்கப்படுகின்றது. முஹர்ரம் மாதத்தின் பிறையை நீர் கண்டுவிட்டால் அதனை நீர் எண்ணி வருவீராக, ஒன்பதாவது நாளை அடைகின்ற போது நீர் நோன்பாளியாக இருக்க வேண்டும். அதாவது நபி அவர்கள் எதனை ஆசைப்பட்டார்களோ அதனை கூறுகின்றார்கள். அதே நேரம் நபி அவர்கள் பத்தாவது நாளில் பிடிக்கின்ற வாய்ப்பு மட்டும்தான் அவர்களுக்கு கிடைத்திருந்தது. எனவே ஒன்பது முஹர்ரம் மாதத்தில் தான் இந்த ஆஷூரா நோன்பு என்பதை மிக தெளிவாக இந்த ஹதீஸ் கூறுகின்றது. ஒன்பது பத்தை பிடிப்பது நபியுடைய சுன்னா என்பதையும் இந்த ஹதீஸிலே இந்த நபித்தோழர் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே நபி அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் ஆஷூரா நோன்பை பிடித்தார்கள் என்பதே சஹீஹான ஹதீஸாகும். ரமலான் கடமையாகியதன் பிறகு நபி அவர்கள் ஆஷூரா நோன்பை நோட்கவில்லை என்பது இந்த தெளிவு இல்லாத, இது பற்றிய சரியான அறிவு இல்லாதவர்கள்தான் இப்படி கூற முடியுமே தவிர, ஆஷூரா நோன்பு என்பது நபி அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் ஒவ்வொரு வருடத்திலும் பிடித்த ஒரு வருட சிறு பாவங்களை மன்னிக்கப்படுகின்ற ஒரு சிறந்த நோன்பாகும்.